திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற் பெறுவார்க்கும் வீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தோனே ஆதலால் குப்பும் பிரதம் கே வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ் ஐயர். எப்பவுமே மாதா மாதம் நமக்கு அமாவாசை வந்துடுறது நமக்கு தெரியும். மாதா மாதம் பௌர்ணமி வர்றது நமக்கு தெரியும். பௌர்ணமி அமாவாசை இந்த ரெண்டையுமே நம்ம பிரிச்சுக்கிறோம். பௌர்ணமி தினம் வந்து பார்த்துட்டோம்னா மாதா மாதம் சில விசேஷ தினங்கள் வரும். சித்திரை மாதம் வரக்கூடிய பௌர்ணமிக்கு சித்ரா பௌர்ணமின்னு சொல்லுவோம். வைகாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் விசாக நட்சத்திரம் வரும்பொழுது வைகாசி விசாகம்னு சொல்லுவோம். இப்படி ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய பௌர்ணமிக்கு ஒரு மகத்துவமும் முக்கியத்துவமும் நம்ம சொல்கிறோம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி குரு பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவோம். இப்படி ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து வழிபாட்டு முறைகளை நம்ம வந்து ஜாஸ்தியாக்கிறத நம்ம பார்த்துருப்போம். அதே போன்று அமாவாசை மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசைகளில் ஒரு விதமான பலன்கள் உண்டு. அமாவாசைனா கிரகங்களில் என்ன இருக்கும்? சூரிய பகவானும் சந்திர பகவானும் ஒன்றாக இணையக்கூடிய ஒரே பாகையில் இருக்கக்கூடிய நாளுக்கு அமாவாசைன்னு பேர். மற்ற கிரகங்கள் உடைய வலிமையை விட இந்த இடத்துல மற்ற கிரகங்கள் வலிமை குறைஞ்சு சூரியன் சந்திரனுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்கும். சூரிய சந்திரனுடைய வலிமை கூட கம்மியாகி அந்த நாள் அன்னைக்கு துர்சக்தியும் அதிகமாக இருக்கும். அப்போ தெய்வீக வழிபாடு நம்ம பண்ணுறது ரொம்பவுமே முக்கியம். அதனால தான் அந்த தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் சொல்லுவாள், யாருக்கா உடம்பு சரியில்லைன்னா அமாவாசை தாண்டினாலே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அமாவாசைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த அன்னைக்கு தெய்வ காரியங்கள் பித்ரு காரியங்கள் பண்ணுறோம். பித்ரு காரியங்கள், பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய தவசங்கள், பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய சில வழிபாட்டு முறைகள் அவர்களுக்கு மன திருப்தியாகி பித்ரு தோஷங்கள் நீங்கிறது. அதே மாதிரி அன்றைய தினத்தில் தெய்வீக வழிபாடு பண்ணும் பொழுது இன்னும் அதி உன்னதமான சக்தி வருது. இந்த ஆடி அமாவாசையை தொட்டு நம்ம வந்து பார்த்துட்டோம்னா இந்த 14 நாட்கள் சில பேர் ரொம்ப முக்கியமாக, அதுவும் ஆடி மாதத்துலேயும் தை மாதத்தில் வர அமாவாசை ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த அப்போ தான் உத்தராயண புண்ணிய காலம் தட்சிணாயன புண்ணிய காலம்னு ரெண்டை வந்து நம்ம வந்து பிரிக்கிறோம். இப்போ உத்தராயண புண்ணிய காலத்துலேயும் தட்சிணாயன புண்ணிய காலத்துலேயும் இந்த 14 நாட்கள் பார்த்துட்டேன்னா ஒருத்தர் வந்து பஞ்சமியில் போயிருக்கார். ஒருத்தர் பஞ்சமியில் வந்து அவர் வந்து திதி வருதுன்னா பஞ்சமியில் அவருக்கு கொடுக்கும்போது அதி உன்னதமான பலன். அதே மாதிரி சஷ்டியில் இந்த காலகட்டத்தில் ஒருவேளை பெரியப்பா பெரியம்மா சித்தப்பா சித்தி அவங்களுக்கு குழந்தை இல்லை, அவங்களுக்கு யாருமே சாத்தம் பண்ணல, ஆனால் இந்த உத்தராயண தட்சிணாயன புண்ணிய காலங்களில் அவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அது அவங்களுக்கு மோட்ச கதியை கொடுக்குது. அதனால் பித்ருக்களுக்கும் உகந்த தினமாக அமாவாசை இருக்குது. தெய்வ வழிபாட்டில் பலிப்பீட பூஜை, அஸ்திர பூஜைன்னு சொல்லக்கூடிய பூஜை, அதே மாதிரி ஒரு காரியத்தில் ஜெயிக்கிறதுக்காக பிரார்த்தனை பண்ணக்கூடிய பூஜை, ஏன் குறிப்பிட்டு திருஷ்டிகள் போகிறதுக்கும் இந்த நாள் ரொம்பவுமே மகத்துவம் முக்கியத்துவமாக இருந்துட்டுருக்கு. ஆக அமாவாசை பித்ருக்களுக்கும் உண்டு, அதே சமயத்தில் பார்த்துட்டோம்னா தெய்வ காரியங்களுக்கும் உண்டு. ஒரு காரியத்தில் ஜெயிக்கிறதுக்காக பண்ணக்கூடிய பிரார்த்தனைக்கும் அமாவாசைக்கு ரொம்ப மகத்துவமும் முக்கியத்துவமும் கொடுக்கப்பட்டிருக்காங்க நம்ம பெரியவர்கள். அதனால தான் இந்த ஆடி அமாவாசை, இந்த தை அமாவாசை, இந்த ரெண்டு அமாவாசையும் புண்ணிய காலம், தட்சிணாயன உத்தராயண புண்ணிய காலங்களில் இடம்பெறங்காட்டி இதுக்கு ரொம்ப முக்கியத்துவமான மாசமாக கருதப்படுகிறது. இந்த நாள் அன்னைக்கு நீங்கள் உங்கள் பெரியவங்களுக்கு பண்ணக்கூடிய தர்ம கர்ம காரியங்களை சரியாக செய்து தெய்வ வழிபாட்டு எடுத்து செய்து கொள்ளும் பொழுது நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சர்வதோஷங்களும் நிவர்த்தியாகுங்கிறது உண்மை. இறைவனுடைய அனுகிரகமும் பெரியவங்களுடைய ஆசீர்வாதமும் கூடி வரக்கூடியதாக அமையுங்க. இதுதான் ஆடி அமாவாசையிலையும் நமக்கு இருக்கக்கூடிய விசேஷங்கள்.